Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. அல்லேலூயா. பாருங்க, நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்போது ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மளை அனுதினமும் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நாம் ஒரு காலகட்டங்களில் நாம் பாவிகளாய் இருந்தோம், பாவக்குழியில் விழுந்து கிடந்தோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மளை மீட்டெடுத்து அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றியிருக்கிறார். அந்த கணமே பரிசுத்தாவினர் நமக்குள்ளே இருந்து வழி நடத்துகிறார் இருக்கிறார். தேற்றரவாளன், நம்மளை அனுதினமும் தேற்றுகிறவர், நம்மளை பலப்படுத்துகிறவர். அவருடைய பிரமாணம் ஆவியின் பிரமாணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே நாம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது, எல்லா காரியங்களும் வேத வசனத்தின்படி ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். வேத வார்த்தைகள்லாம் தேவ ஆவியினாலே எழுதப்பட்டது. பாருங்க, ஆவியானவர் நம்மளை அனுதினமும் வழி நடத்துகிறார். அப்போ ஆவியின் பிரமாணம் நமக்குள்ளே வரும்போது அந்த பாவ பிரமாணம், அந்த பிரமாணத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுகிறோம். பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பாவத்தின் சம்பளம் மரணம், அந்த மரணத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுகிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது ஆவியானவர் நம்மளை அனுதினமும் வழி நடத்துகிறவராக இருக்கிறார், நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், நம்மளை பராமரிக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலாக்கிற்றே. இயேசு கிறிஸ்துவினால தான் இந்த விடுதலை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர் நம்மளை விடுதலை ஆக்க வேண்டும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் மனுக்குலத்தை எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையிலே தனியே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து அவரோட விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே நம்மளை கழுவி புது சிருஷ்டியாய் மாற்றியிருக்கிறார். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நாம் ஆவியின் பிரமாணத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். முன்னாடி பாவ பிரமாணத்தில் இருந்து, அடிமையின் பிரமாணத்தில் இருந்து நம் நொறுக்கப்பட்டு ரொம்ப அந்த மரணத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்கிறவர்களாக இருந்த நம்மை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பாவ குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவர் இரத்தத்தினாலே நம்மளை கழுவி புது சிருஷ்டியாய் மாற்றியிருக்கிறார். நாம் ஆவியின் பிரமாணத்திலே நாம் இருக்கிற நாம் விடுதலையாக்கப்பட்டவர்கள். நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாம் இந்த பூமியிலே நாம் வாழ்கிறது தேவனுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக. அவருடைய சுபாவம் நமக்குள்ளே வர வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளே வாழ்கிறார் என்பதை நாம் அநேகருக்கு வெளிப்படுத்த வேண்டும்.
நாம் அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்ல வேண்டும். எதற்காக தான் ஆண்டவர் நம்மளை படைத்திருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். அவருக்கென்று நாம் மறுபடி பிறக்கப்பட்டிருக்கிறோம். மறுபடி பிறந்த அனுபவம். நாம் பழைய மனிதன் செத்தாகிவிட்டது, சிலுவையிலே நாம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டோம். நாம் இப்போது பிழைத்திருக்கிறது கிறிஸ்துவுக்கென்று பிழைத்திருக்கிறோம். கிறிஸ்து வேறு எங்கேயும் இல்லை, நமக்குள்ளே வாழ்கிறார். கிறிஸ்துவுக்காக நாம் முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக நாம் இப்போது இருக்கிறோம். அந்த சிந்தையோடு எனக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார், அவர் எனக்குள்ளே இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே, என்னை விடுதலை ஆக்கிட்ட தேவனே உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளில் ஆண்டு நோக்கி துதித்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025 வருடத்தின் ஜூன் மாதத்தின் 17ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீர் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்து இயேசுவினாலே எங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஆவியின் பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதே. பாவ பிரமாணத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தந்த தேவனே உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆண்டவர் ஆவியானவரை நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு விலையேற பெற்ற ஆண்டவரே அப்பா இந்த விடுதலை நீர் தந்திருக்கிறீர் அப்பா. இயேசு கிறிஸ்துவே உம்முடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே எங்களை மீட்டெடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை துதி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த புதிய ஒரு நாளை கூட்டி கொடுக்கிறேன், எங்கள் வாழ்நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுக்கிறேன், நன்றி அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, எப்போதும் உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, எப்போதும் உம்மை துதிக்கிறவர்களாக, எப்போதும் உம்மை ஆராதிக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் மாற்றுங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you, Jesus.